எப்படி அந்த இளைஞர்களை நெறிப்படுத்துறது? இளைய சமூகத்தின் ஆற்றல் என்பது சாதாரணமான ஒண்ணா? அது நெறிப்படுத்தப்பட்டால், ஒரு இளைஞரிடத்தில் இருக்கக்கூடிய ஆற்றல் நெறிப்படுத்தப்பட்டால் அத்தனை மக்களுக்கு பயனுள்ளதாக அதை ஆக்க முடியும். இளைஞனுடைய ஆற்றலுக்கு உதாரணமாக காட்டாற்று வெள்ளத்தை உதாரணமாக குறிப்பிடுவார்கள். பெரிய வெள்ளம் தான், மிகப்பெரிய எனர்ஜி அதுல இருக்கு, மிகப்பெரிய சக்தி அதுல இருக்கு. சரியாக அணை போட்டு தடுத்து விட்டோமேயானால் அந்த நீர் பல மக்களுக்கு பயனுள்ளதாக மாறும். அந்த நீர் பல்வேறு சமுதாய மக்களுக்கு குடிநீராக மாறும். அணை போட்டு தடுக்க நாம் மறுத்து விட்டால் பல உயிர்களை காவு வாங்கிரும், பலி வாங்கிரும். அதுதானே யதார்த்தம். அப்ப காட்டாற்று வெள்ளத்திற்கு எப்படி அணை தேவையோ, கட்டுப்பாடுகள் தேவையோ, அது போலத்தான் இளைய சமூகத்திற்கென்று கண்காணிப்பு தேவை, கட்டுப்பாடு தேவை. அவர்கள் யாரோடு பழகுகிறார்கள், யாருடன் பேசிக் கொண்டிருக்கிறார்கள், அவருடைய நட்பு வட்டாரங்கள் என்ன, பெற்றோர்கள் கண்காணிக்கணும். அதையெல்லாம் கண்காணிப்பதற்கு பெற்றோர்களுக்கு நேரம் இல்லை. அவன் கேட்கறத வாங்கி கொடுக்கறது, செல்போனா வச்சுக்க, பைக்கா வச்சுக்க, ஆம்பளை பிள்ளை கேட்டாலும் சரி, பொம்பளை பிள்ளை கேட்டாலும் சரி, தொலைக்காட்சியா என்ன இருந்தாலும் பாத்துக்க. இப்போ ஒரு குரூப், மென்டல் குரூப் கிளம்புது. இந்த பிக் பாஸ்லயே கிறுக்கா போற ஒரு குரூப், ஆம்பளையிலும் சரி பொம்பளையும் சரி. பொம்பளைக்கு நாடகம் பேய் பிடிச்சி அலையுதுன்னு சொன்னா இவன் பிக் பாஸ் பேயில அலைஞ்சுக்கிட்டு இருக்கான். தொலைக்காட்சி பின்னாலேயே நீ போய் கொண்டிருந்தா அதுவே கதி என்று நீ கடந்தா எப்படி நீ சிந்திப்ப? அல்லாஹ்வுடைய சிந்தனை எப்படி உன் உள்ளத்துக்கு வரும்? அல்லாஹ்வுக்கு நீ செய்ய வேண்டிய கடமைகள் குறித்து என்றைக்கு நீ சிந்திப்பாய்? உன் இலக்கை நீ மறந்து பயணித்துக் கொண்டிருக்கிறாயா? ஒவ்வொரு முஸ்லிம்களும் நாம் எதை நம்பிக்கை கொண்டிருக்கிறோம்? இந்த உலகம் நமக்கு நிலையானதல்ல. இந்த உலகத்தில் ஒரு நாள் நாம் மரணித்து விடுவோம், மண்ணறையில் தனித்து விடப்படுவோம். அந்த மண்ணறையிலே நமக்கு துணையாக யாரும் வரமாட்டார்கள். நம்முடைய பெற்றோர்கள் வரமாட்டார்கள், பிள்ளைகள் வரமாட்டார்கள், சொந்த பந்தங்கள் வரமாட்டார்கள். இளைஞர்களை நன்கு புரிந்து கொள்ளுங்கள். நீங்கள் இன்றைக்கு யாரை உயிருக்கு உயிராக நேசித்துக் கொண்டு பழகி கொண்டிருக்கிறீர்களோ அந்த நண்பர்கள் உங்கள் மண்ணறைக்கு வரமாட்டார்கள். எந்த கூத்தாடி பின்னாலே திரிந்து கொண்டிருக்கிறாயோ அந்த நடிகன் உன் மண்ணறைக்கு வரமாட்டான். நீ மௌத்தா போனதுக்கு பிறகு உன்னுடைய மண்ணறையில் உனக்கு துணையாக இருப்பது உன்னுடைய தொழுகை, உன்னுடைய நோன்பு, உன்னுடைய ஜக்காத், உன்னுடைய ஹஜ்ஜு. நீ அல்லாஹ்வை எண்ணி பார்த்த தருணங்கள், திக்ர் செய்த தருணங்கள், இறைவனை புகழ்ந்த தஸ்பீகள், திருக்குர்ஆன் வசனங்களை எடுத்து ஓதிய தருணங்கள், அந்த குர்ஆன் உனக்கு மண்ணறையில துணையாக நிற்கும். அந்த இலக்கை மறந்துவிட்டு படைத்த இறைவனை மறந்து உலகத்தின் சுகபோகத்திலே மூழ்கி திளைப்பதால் நாம் அனைவரும் சுவனத்தை நம்பியவர்கள். அத்தகைய சுவனத்தை பெறுவதுதான் இலக்காக கொண்டு செயல்பட வலியுறுத்தப்பட்டவர்கள். அப்படி இருக்கின்ற பொழுது படைத்த இறைவனை மறந்து ஒரு இளைய சமூகம் சீரட்டு போகிறார்கள் என்றால் அவர்களை தடுத்து நிறுத்தி சரியானதை சொல்ல வேண்டிய கடமை நமக்கு இருக்கிறது.